தமிழ் மருத்துவம் வைத்தியர் கார்த்திகேயன். இன்றைக்கான முக்கிய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா anxiety, சரிங்களா? பதட்டம், மனப்பதட்டம், படபடப்பு, பயம், சரிங்களா? எந்த ஒரு வேலையிலையும் தெளிவின்மை, எந்த ஒரு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற கன்ஃபியூஷன், சரிங்களா? நிறைய குழப்பங்கள், இது எல்லாத்துலேருந்து வெகு ஈஸியாக வெளியே வர முடியும். அதுக்கான அற்புதமான குறிப்புகளை உங்களுக்கு நான் இன்னைக்கு கொடுக்க போகிறேன். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த விஷயம் தெரிய வேண்டியவங்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டியவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு மனிதன் அப்படின்னு சொன்னாக்கா அவன் ஒரு அணு ஆயுதம் இல்லை, சரிங்களா? அவன் குண்டு தொலைக்க முடியாத ஒரு கவசமும் இல்லை. அதனால் எது வேணால் நடக்கலாம், எப்படி வேணால் நடக்கலாம், எந்த ஒரு வியாதி வேணால் அவனை தாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதிலிருந்து நம்மளை அன்றாடம் பார்த்து கொள்ளணும். அப்படி நம்ம பார்த்துக்க தவறிய சில விஷயங்கள், சிறு வியாதிகள் நம்மளோட உடம்பில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு ஆற்றலின் மூலமாக தடுக்கப்படும், சரிங்களா? அதில் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருந்தும் கூட இந்த anxiety அப்படின்னு கூடிய ஒரு மிக மிக மோசமான விஷயம் மக்களை வெகுவாக பாதித்து கொண்டிருக்கிறது, சரிங்களா? அதிலிருந்து நம்ம சுலபமாக ரொம்ப சிம்பிளாக வெளியே வர முடியும். இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். வாயு பிரச்சனை தெரியாமல் பல லட்சங்களை அளித்த ஒரு பணக்காரர், சரியா? அவர் கடைசியாக செய்த ஒரு மருத்துவ முறை, சரிங்களா? ஒரு தமிழ் மருத்துவ முறை, வீட்டு வைத்தியம். அந்த வைத்தியத்தை பண்ண பிறகு அவர் கொடுத்த பழமொழி, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கோட்ஸை கொடுத்துருக்கிறார், சரிங்களா? இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிறு விஷயம் கூட, நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் கூட, சரிங்களா, நமக்கு அந்த டைம்ல தெரியாது, புரியாது. ஏன்னா நம்ம உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம், மன ரீதியாக அஃபெக்ட் ஆகிருக்கிறோம், சரிங்களா? உடல் பாதிப்புனாலே அது மனசை கண்டிப்பாக குழப்பத்தில் கொண்டு போயிடும், சரிங்களா? ஒரு சின்ன காலில் இடிச்சுக்கிட்டீங்க, அந்த ஒரு சின்ன விஷயம் அன்றைக்கு முழுவதுமே உங்களை குழப்பத்தில் ஆழ்த்திவிடும். ஐயோ, நம்ம கிளம்பும் போது காலில் இடிச்சிச்சே வேலை நடக்குமா, காலில் இடிச்சிச்சே நம்மளோட கால் ஆறுமா ஆறாதா, இல்லை செப்டிக் ஆகிடுமா, டிடி போடலாமா, இரும்பு பழைய இரும்பா, இல்லை எங்கே இடிச்சது, என்ன இடிச்சது, இந்த குழப்பத்திலேயே நீங்கள் ஒரு நாள் முழுவதும் கடந்து போயிடும். அப்படி இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயமும் நம்மளோட மனதோட இணைக்கப்பட்டது தான் ஒரு மனித வாழ்வியல், சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எது எதுக்கு குழப்பம் அடையணும், எது எதுக்கு குழப்பம் அடையக்கூடாது, சரியா?
ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னெடுத்து செய்ய போகிறீங்க அப்படின்ற விஷயத்துக்கு மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். ஒரு விஷயம் நடக்குது, சரிங்களா? பக்கத்து வீட்டுக்கார கார் வாங்கினான், சரிங்களா? அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவை அவசியம் இல்லை, சரியா? ஏன்னா அந்த குழப்பம் நமக்கு அவசியம் இல்லை. நீங்கள் பிளைன் வாங்கிட்டீங்க, சரிங்களா? அது எப்படி ஓட போகுது, என்ன பெட்ரோல் போடணும், அதை பற்றி மட்டும் தான் நீங்கள் யோசிக்கணும், சரியா? ஸோ இது போல விஷயங்களை நீங்கள் கரெக்டாக வந்து புரிஞ்சு பண்ணுங்க. இதனால குழப்பங்கள் உங்களுக்கு கம்மியாகும். அடுத்தபடியாக மனசுக்குள்ளே உங்களுக்கு வரக்கூடிய அந்த anxiety அப்படின்றது என்ன, சரியா? சோலார் ப்ளஸ் அப்படின்னு கூடிய உங்களோட வயிறு, உங்களோட கட்ஸ், உங்களோட லிவர், உங்களோட கிட்னி, சரிங்களா? இதெல்லாமே சேர்ந்த உங்களோட ஸ்டமக் ஏரியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் உங்களோட மனசை வெகுவாக பாதிக்குது, சரிங்களா? இதுக்கு அறிவியல் ரீதியான பலாயிரம் கூற்றுகள், காரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது, சரிங்களா? எல்லாமே நமக்கு ஃபைனலாக சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனித மனமானது சாந்தப்படுத்துதல், ஒரு அமைதியாக இருந்ததுன்னு சொன்னால் அவனுக்கு எந்த விதமான anxiety யும் கிடையாது, எந்த விதமான குழப்பமும் கிடையாது, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? அவ்வளோ ஏங்க பிரச்சனையும் இருக்காது, சாமிக்கு அர்ச்சனையும் இருக்காது. அப்படி இருக்கிறதுனால அந்த சாந்தம்ன்ற வார்த்தையை நீங்கள் நோட் பண்ணணும். அதை நம்ம எங்கேருந்து உருவாக்கணும், சரிங்களா? மனசில் ஓ நம்ம சாந்தமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா இருந்துருவோமா? முடியாது. உங்களுக்கு வயிறு பிரச்சனை ஆகிட்டு இருக்குது, வயிறை கலக்கிட்டே இருக்குது, சரிங்களா? ஒரு வாமிட் வர ஃபீல் இருக்குது அப்படின்னும் போது உங்களால் சாந்தமாக இருக்க முடியுமா? ஸோ பிரச்சனை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஸ்டமக்கில். உங்களுக்கு அல்சர் இருக்கக்கூடாது, முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், உங்களுக்கு வயிற்றில் வேறு எந்த வகையான புண்ணும் வந்து இருக்கக்கூடாது, சரிங்களா? பவுல் சின்ட்ரோமாக இருக்கட்டும், இரிட்டபிள் பவுல் சின்ட்ரோம்னு சொல்லுவாங்க. அது வந்து மோஷன் போகிற சிம்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து ஒரு அல்சருக்கான ஒரு அறிகுறி, சரிங்களா? கட்ஸில் அல்சர் இருக்கும், சரிங்களா? உணவு பையில் அல்சர் இருக்கும், சரியா? பெருகுடலில் அல்சர் இருக்கும். இது போல் அல்சர் பிரச்சனை வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நார்மலாக தான் இருக்கும், ஒன்றும் பெருசாக பாதிக்காது. அது வந்து டெவலப் ஆக டெவலப் ஆக டெவலப் ஆக ரிஃப்ளெக்ஷன் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வயிற்றில் இருக்கக்கூடிய ஆசிட் அமிலமானது சுரந்து அது எது கழித்து வெளியே வருதுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? தொண்டை பகுதி வரையும் வரும், ரிவர்ஸ் ஆகும், ஏப்பம் வரும், அது அப்படியே புளிப்பாக வரும். இது போலலாம் வருது அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு ஸ்டமக்கில் மிகப்பெரிய கோளாறு ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? அவங்க உணவு முறையில் ஏதோ ஃபால்ட்டியான ஃபுட்டு சாப்பிட்ருக்குறாங்க, அவங்களுக்கு ஃபுட் பாய்சன்ஸ் ஏற்பட்டிருக்குது, சரிங்களா? இதை வந்து முதல்ல நீங்கள் சரி பண்ணணுங்க. இதெல்லாம் சரி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்டமக்குன்றது ஒரு அமைதியான ஒரு உறுப்பாக செயல்படும். அப்படி அமைதி காணும் போது உங்களோட மனநிலைக்கு எந்த விதமான இடையூறும் இருக்காது, சரிங்களா? ஒருத்தன் திடீர்னு வந்து உங்கள் முன்னாடி நின்று எவ்வளோ பெருசாக அலறினாலும் கத்துனாலும் உங்களுக்கு அந்த பதட்டமே வராது.
சரியா? சிம்பிள் டிப்ஸ் நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த டிப்ஸ் என்னன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல நீங்கள் குளிர்ந்த நீரை பருக வேண்டும். அப்படியே ஏசியில் ஐஸ் கட்டி மாதிரி இருக்கிறத எடுத்து ஃப்ரிட்ஜில் இருந்து குடிக்கக்கூடாதுங்க. ஒரு மீடியம் சில்னஸ் வாட்டர், சரியா? ஃப்ரிட்ஜில் இருக்கிற வாட்டர் தான், ஒரு மீடியம் சில்னஸ் இருந்தால் போதும். அதாவது குடிக்கிறதுக்கு ஏதுவான அளவில் அந்த தண்ணீரை அதிக அளவில் குடிக்க வேண்டும். அட்லீஸ்ட் ஒரு 250 ml, சரியா? அந்த அளவில் குடிச்சிங்கன்னு சொன்னாக்கா உடனடியாக உங்கள் உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உஷ்ணகாரணி, சரிங்களா, அது வந்து சாந்தம் அடையும். அப்படி அடையும் போது உங்களோட மனநிலை சமன்படும். இரண்டாவது விஷயம், நீங்கள் காரம் அதிகமான உணவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். சரிங்களா? மூன்றாவது விஷயம், 3 நாளைக்கு வெறும் மோர் சாதம் இல்லைன்னா வெறும் பால் சாதம் சாப்பிட வேண்டும். சரிங்களா? இதை சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு anxiety ன்ற பிரச்சனை போயிடும். அது போயிட்டோன்னே எனக்கு கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். சரியா? 3 நாளைக்கு எந்த வகையான உணவுகளும் வேண்டாம். ஈவன் ஒரு ஊறுகாய் கூட தேவை கிடையாது. சரியா? வெறும் மோர் சாதம், பால் சாதம், சூடான பால் சூடான சாதம், ஆறின மோர் சூடான சாதம், இதை மட்டும் நீங்கள் 3 வேளையும் 3 நாளைக்கு சாப்பிடுங்க. anxiety ன்ற பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். சரியா? இதை தாண்டி வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெந்தயத்தை ஊற வைக்கக்கூடாது. ஊற வச்சு தான் எல்லாருமே சாப்பிட சொல்லுவாங்க, பட் ஊற வைக்கக்கூடாது. வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வாயில் போட்டு வெத்தலை பாக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஒரு வெந்தயமாக பற்களால் நறுக்கி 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 அதை சாப்பிட்டு முடிக்கணும். ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 வேளை சாப்பிடணும். எத்தனை வேளை? 2 அல்லது 3 வேளை. இதை சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்களோட பித்தக்காரணி வந்து சமன்படும். சரிங்களா? உடலில் ஏற்படக்கூடிய மூலக்கூறுகள், சரிங்களா, ஏற்றத்தாழ்வு, அது வந்து உஷ்ணத்தை உந்திக்கிட்டே இருக்கும். அந்த உஷ்ணப்படுத்துதல் தன்மை வந்து சாந்தம் அடைஞ்சதுன்னு சொன்னாக்கா உங்களுக்கு அல்சர் சிம்டம்ஸ் வந்து கண்ட்ரோலுக்கு வரும். அப்படி கண்ட்ரோலுக்கு வரும்போது உங்களோட மனநிலை அமைதியாக இருக்கும். anxiety ன்ற பிரச்சனை உங்ககிட்ட வராது. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். நான்காவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தண்ணீர் எப்போ குடித்தாலும் லிமிட்டடாக குடிக்கக்கூடாது. சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு 400 to 500 ml வந்து சிங்கிள் டைமில் குடிச்சிங்கன்னா உங்களோட உடலில் ஏற்படக்கூடிய உஷ்ணமானது கம்மியாகும். இதில் ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் இருக்குங்க, ஸ்ட்ரெஸ் அல்சர். இதை பற்றி நான் பழைய பதிவில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அல்சரில் இது ரொம்ப மோசமான அல்சர். என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஆஃபீஸ் போகும்போது நீங்கள் ரொம்ப சாஃப்டாக அண்டு ஸ்மைலிங் ஃபேஸோடு இருப்பீங்க. நைட்டு வீட்டுக்கு வரும்போது உங்களால் வெளியில் வந்து ஒரு 3-4 மணி நேரத்துக்கு உங்களை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. உங்களோட பதட்டத்தை வந்து குறைக்கவே முடியாது. சரிங்களா? சாப்பாடும் பிடிக்காது, குளிக்க பிடிக்காது, தூக்கம் வராது, கண்ணெரிச்சல் குறையாது. சரிங்களா? அந்த பதட்டம் கண்ட்ரோல் ஆகாது. இது எல்லாத்துக்குமே காரணம் ஸ்ட்ரெஸ். உங்களுக்கு இருக்கக்கூடிய குறுகிய நேரத்தில் நீங்கள் வேலையை செஞ்சு முடிக்கணுன்ற ஒரு ப்ரெஷர், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரியாத ஒரு வேலையில் நீங்கள் இருக்கிற ப்ரெஷர், அப்படி இல்லைன்னா அந்த வேலை உங்களுக்கு பிடிக்காத ப்ரெஷர், சரிங்களா? இது போல் ஸ்ட்ரெஸ் அல்சர்ன்றது ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம். அதுலேருந்து உடனடியாக வெளியில் வரணும். அதுலேருந்து வெளியில் வரலன்னு சொன்னாக்கா உங்களுக்கு இது போல் படிப்படியான தொந்தரவுகள் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும், சரிங்களா? முடி உதிர்ந்து போயிடும், கிரே ஹேர் வரும், ஃபேஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக பிளாக்கிஷாக மாறும், கண்ணை சுற்றி கருவளையம் வரும், தூக்கமின்மை ஏற்படும், அல்சர் ரிஃப்ளெக்ஷன் டிசீஸ் வரும். அதெல்லாம் வந்ததுன்னு சொன்னாக்கா எண்டோஸ்கோப்பி போடணும், ஸ்டமக்கை ஸ்கேன் பண்ணணும், அதுக்கு மாத்திரைகள் கண்டினியூஸாக 6-7 மாதங்கள் எடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணால் மட்டுமே உங்களால் இதுலேருந்து மறுபடியும் ரிவர்ஸ் வர முடியும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் அல்சர் அப்படின்றத உடனடியாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள். நீங்கள் எப்படியாப்பட்ட வேலையில் இருந்தாலும் அதை பிடிச்சி பண்ணுங்கள், சந்தோஷமாக பண்ணுங்கள், சேஃபாக பண்ணுங்கள், சரிங்களா? அப்படி இருக்கும் போது இந்த ஸ்ட்ரெஸ் அல்சர்ன்றது உங்ககிட்ட வராது. இதெல்லாம் தாங்க ஆன்சைட்டிக்கான அடித்தளம். ஆன்சைட்டின்றது ஒரு வியாதி கிடையாது. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுக்கு ஹாஸ்பிட்டலே இருக்குது, இதுக்கு வைத்தியம் பார்க்குறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு டிசீஸு, மனவியாதி, மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னெல்லாம் நீங்கள் 1000 சொல்லலாம், சரிங்களா? அந்த ஹாஸ்பிட்டலோட டீனே வந்து என்கிட்ட சொன்னால் கூட அந்த வியாதின்றது ஒரு காரணி தான், சரிங்களா? அது வந்து ஒரு பேஸ், சரியா? உங்கள் உடலை வந்து ஒரு பதட்ட நிலைக்கு அதை உந்துப்படுத்துது, என்கரேஜ் பண்ணுது, சரிங்களா? அந்த என்கரேஜ்மெண்ட்டை நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும். அந்த ஒரு சாந்தமான ஒரு மனசை கொடுக்கணும். டைமுக்கு சாப்பிடணும், வயிறை ஈட்டாக விடக்கூடாது, சரிங்களா? வயிறை ஈட்டாக விடக்கூடாது, தண்ணீர் குடிக்கணும், வயிறை எரிச்சல் படுத்தக்கூடிய எந்த வகையான உணவுகளும் சாப்பிடக்கூடாது, கார்போஹைட்ரேட் ட்ரிங்க்கு இதெல்லாம் எடுக்கக்கூடாது, சரிங்களா? இந்த லைஃப் ஸ்டைலில் அதானே பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா சரி பண்ண முடியாது, ஓகேவா? ஸோ சாஃப்டான ஃபுட் எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் கரெக்டாக எழுதி வச்சுக்கிட்டு, சரிங்களா, கேலண்டர் வைஸாக நீங்கள் அந்த ஃபுட்டை ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னாக்கா உங்களோட உடலுக்கு இந்த ஆன்சைட்டின்றது லைஃப் லாங் வராதுங்க. இந்த பதட்டம்ன்றது உங்கள் வீட்டை வாசப்படிக்கிட்ட கூட வராது. ஏன்னா அது ஒரு வியாதியே கிடையாது. உங்கள் வயிற்றுல ஏற்பட்டிருக்கக்கூடிய, உங்கள் உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய, உங்கள் தசையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு வகையான அல்சர், ஒரு வகையான வேகம், சரிங்களா, ஒரு வகையான எரிச்சல், அதுதான் வந்து ஸ்ட்ரெஸ். அதுலேருந்து வரக்கூடியது தான் anxiety, பதட்டம், டிப்ரெஷனு, கண்ணா முன்னா, இது எல்லாமே, சரியா? ஸோ இதுக்கு வந்து solution very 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 simple, very simple, சரிங்களா? ஞான முத்திரையை வச்சிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக கண்ட்ரோலுக்கு வரும். மூச்சை வந்து நல்லா லாங் ப்ரீத், சரியா? லாங் ப்ரீத் 15 முறை பண்ணணும்.
ஒரு நாளைக்கு 3 முறை பண்ணணும். இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக சைலண்ட் ஆகும். அதே போல் பதட்ட நிலையில் இருக்கும் போது அந்த மூச்சை வந்து நீங்கள் சமன்படுத்த முயற்சி பண்ணணும். உடனடியாக அப்படியே மூக்கு பிடிச்சி அப்படியே சைலண்ட் பண்ணக்கூடாது, சரிங்களா? அதை குறைக்க அதோட ஸ்பீடு ஹார்ஸ் பவரை ரெடியூஸ் பண்ண ட்ரை பண்ணணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு உடனடியாக ஒரு கண்ட்ரோலுக்கு வரும், சரியா? எப்பயுமே கண் பார்வையை நல்லா பறந்து விரிந்த பார்வையாக பார்க்க வேண்டும், சரியா? அப்படி பார்க்கறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆன்சைட்டிலிருந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன அத்தனை ஸ்டெப்புமே அற்புதமாக வேலை செய்யுங்க அனுபவ முறையில், சரிங்களா? நாங்கள் மருத்துவத்தில் ஏகப்பட்ட பேரை பார்த்துட்டோம். இதெல்லாமே அனுபவ முறையில் மிக மிக அற்புதமாக வேலை செய்யும். இந்த ஆன்சைட்டின்ற பயத்தை இன்னைக்கோட விட்டுருங்க. இதில் வந்து ஒரு வியாதியே கிடையாது. இது ஒரு உடம்புல ஏற்படக்கூடிய ட்ரபுள்னால வர ஒரு சைடு எஃபெக்ட், சரிங்களா? ஒரு இன்டிமேஷன், சரியா? இதை வந்து வெகு விரைவில் சுலபமாக போக வைக்க முடியும். என்னன்னா அது போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அன்னைக்கே நான் சொன்ன இந்த சிம்பிள் ஸ்டெப்ஸை நீங்கள் பண்ணிவிட்டு தூக்கி போட்டு உங்களோட ஹாப்பியஸ்ட் லைஃப்க்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் மூவ் ஆகிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து செட்பேக் ஆகிடும். அது வந்து உங்ககிட்ட வரவே வராது, சரியா? அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.